இப்போ இன்றைக்கி மதியம் ஒரு அசம்பாவிதம் நடந்துடுச்சு. அவங்க வேலை செஞ்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்து தனியாக பைபிள் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கார்காரர் தெரியாமல் பின்னாடி இடிச்சிட்டுன்னு சொல்கிறோம். ஆனால் தெரியாமல் இல்லை, அம்மா பின்னாடி தட்டி இருக்காங்க. அது தெரிஞ்சே திரும்பி கால் மேலே ஏற்றிருக்கான். இது வரைக்கும் அந்த ஆக்சிடெண்ட் ஆன நபர் வந்து பார்க்கல. ஆனால் அவர் இந்த எம்எல்ஏ ஹாஸ்டலில் இருக்கிற எம்எல்ஏ யாரோ பார்க்க வந்ததாக தான் சொல்கிறாங்க. இது வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டலில் அவர் வந்து பார்க்கவும் இல்லை. இதுக்கு உண்டான எந்த கேஸுமே பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் வந்தும் அவங்க பார்க்கவும் இல்லை. எங்கள் அக்கா ஒருத்தி தான் உள்ளே உக்காந்துட்டு இருக்கா. எங்கள் அக்கா கிட்ட சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் டாக்டர் கால் உடஞ்சிடுச்சு, இடுப்பு உடஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என் நுரையீரலும் பாதிச்சதுன்னு சொல்கிறாங்க.
நுரையீரலும் பிளட் வருது.
இது யாருமே சப்போர்ட் இல்லை. டாக்டர் இன்னைக்கு நைட்டு 9 மணிக்குள்ளே பண்ணணுன்னு சொல்லியிருக்காங்க, ஆப்ரேஷன் பண்ணணுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஆப்ரேஷனுக்கும் எந்த சப்போர்ட்டுமே இல்லை. எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்காங்க இந்த காவல்துறையிலேருந்து. அந்த அந்த இடித்த அந்த ஆக்ஷன் பண்ணவர் கூட இங்கே வந்து எதுவுமே பார்க்கல. இதுக்கு உண்ட உரிமையான நடவடிக்கை எடுக்க வேணும்னு கேட்டுக்கிறேன். நான்
இது தொடர்பாக காவல்துறையில் சொன்னீங்களா? என்ன சொல்றாங்க?
இல்ல சொல்லிட்டோம். அவங்க இப்ப எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க.
அப்படியே சொல்லிட்டே பேசுங்க. உங்க மாமியார் சொல்லிட்டே பேசுங்க.
சொல்லியிருக்கேன் சார்.
நீங்களும்.
சேர்ந்து சேர்ந்துருங்க.
சார், அது காவல்துறையில் காலையிலேருந்து வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார்.
அவரு
கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு வந்து எஸ்ஐ வரல அப்படின்னாங்க. நானும் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வாட்டி நடையாக நடந்துட்டேன் நான். ஸோ எஸ்ஐ வருவாங்க எஸ்ஐ 7:45 எஸ்ஐ வந்தார். எஸ்ஐகிட்ட போயிட்டு நீ போய் வெளியே போய் உட்கார. ஆக்சுவலி நானும் எதுவும் பற்றி சொல்லலை, கம்முன்னு போய் உட்காந்துட்டேன். இன்ஸ்பெக்டர் வரட்டும் அப்படின்னாரு. இன்ஸ்பெக்டரும் அவங்களும் வந்துட்டாங்க. வந்தோன்னே அந்த கம்ப்ளைண்ட் பார்ட்டி வெளியே வந்தோன்னே அவங்க போய் தனியாக நீங்கள் வெளியே போனார். என்ன, நான் வெளியே போனால் அவங்கள கூப்பிட்டு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். நான் திருப்பியும் போய் கேட்டேன், சார் எஸ்ஐ ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் அது கொடுங்க, இல்லை எஃப்ஐஆர் காப்பியாவது கொடுங்கண்ணே. சரியான எஃப்ஐஆர் போட்டுட்டேன், நீ நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க. எந்த இடத்துல எஃப்ஐஆர் போட்டால் நாளைக்கு வந்து வாங்கிப்பேன்னு சொல்லுவாங்க, தெரியல. ஸோ என்ன பேச, ஆனால் இடித்த டிரைவர் கூலாக வெளியோ கிட்டத்தட்ட ஒரு 10-15 உடைய ஆட்களோட அவர் வெளியே நின்றுருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு 30-40 பேரோட அந்த மதியானம் வந்தார். எந்த ஒரு ரியாக்ஷன் அவர் வந்து காட்டலை. நான் அப்பயும் கேட்டேன், ரொம்ப சீரியஸாக இருக்காங்க சார், அவங்க வந்து ப்ரைவேட்டில் தான் நாங்கள் பார்க்குறோம், ரொம்ப அவங்க ஏற்கனவே டாக்டர் சொல்லிட்டாங்க ரொம்ப கண்டிஷன். இப்போ அவங்களை பார்த்தா கால் போன் எரிஞ்சு கால் எலும்பு வெளியே வந்துடுச்சு. பேக்கில் இடிச்சனால இப்போ ஆக்சிஜன் இந்த ஹார்ட்டில் வந்து இல்லை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, டியூப் போடணும் நாங்கள். அதுவே நாங்கள் எல்லா பெரியவங்ககிட்டையும் கேட்டு இப்போ தான் ஒத்துக்கிட்டு அந்த டியூப்பை நான் போட்டிருக்கேன். இப்போ என்ன சொல்கிறாங்க, கால் எலும்பு பிரச்சனைனால இப்போ இரும்பு ராடு வைக்கணும், 1.5 மாதம் கழிச்சு திருப்பியும் ஆப்ரேஷன் பண்ணணுன்றாங்க. அவங்க ஏற்கனவே பல பாதிப்பு சார். இருக்கப்பட்டவங்களாம் இருந்தால் 1000 இடத்துல பண்ணலாம் சார். ஏழைங்க எங்கே சார் போவாங்க? ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கூட ஒரு நியாயம் கிடைக்கல அப்படின்னா எங்கள் மாமியாருக்கு எங்கே சார் போவோம்? ஒரு எஃப்ஐஆர் காப்பி ஒரு எதுவுமே கொடுக்க மாட்டேன்றாங்க சார் அவங்க. நானும் கேட்டு கேட்டு நீ கூலாக சொல்கிறாங்க, நாளைக்கு வா பார்த்துக்கலாம், நாளைக்கு வா பார்த்துக்கலாம். என்ன சார் அது?
ஒரு பொதுமக்களுக்கே இது மாதிரி நிலமானா எப்படி சார் இது? நீங்களே சொல்லுங்கள்.
இல்லை சார், அந்த ஆக்சிடென்ட் பண்ணவங்களை கூப்பிட்டு ஒரு விசாரணை கூட நடத்தலை.
உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க சார். அவன் 40 போய் வெளியே நிற்கிறான் சார். 20 பேரோட நிற்கிறான். கூலை இன் பண்ணின்னு டிம் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டு அரட்டச்சு நின்றுட்டு இருக்கான் சார். யார் சார் காவல்துறை கேட்டால் நீ போ, நாங்கள் பேசிக்கிறோம் போன்றாங்க. என்ன சார் இது அர்த்தம்? இது நல்ல ஒரு முறையில் இந்த மீடியா நீங்கள் எல்லாருமே எங்கள் மாமியாருக்கு ஒரு உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்கள் தான் எல்லாம் ஒரு பக்க பலமாக எங்கள் கூட இருந்து எங்களை காப்பாற்றுறோம். எங்களுக்கு அம்மா இல்லை சார், எனக்கு எல்லாமே அவங்க தான் இருந்தாலும் அப்பா கூட கண்ணு தெரியாது, அவருக்கும் வேலைக்கு போகல. அவங்க ஒரு ஆள் தான் சம்பாரித்து எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா தங்கச்சி மாமா மச்சான் எல்லாமே நாங்கள் ஓடி வந்து இங்கே இருக்கிற காரணம் அவங்களுக்கு எத்தனை ஆயிட போகுதுன்ற ஒரு பயத்தில். ஆனால் அவங்களுக்கு இடித்தவன் கூலாக இருக்கான், அவஸ்தைப்பட்ட நாங்கள் நாயாக சுற்றிட்டு இருக்கோம் சார். இந்த நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு, அவங்களுக்கு நல்ல ஒரு உயிர் பிச்சையும் கொடுக்கணும் உங்களை தாழ்மையாக கேட்டுக்கிறேன் சார்.